வணக்கம். ஓம் நமச்சிவாயா. நாம் இப்போது 800 வருஷ பழமையான சத்தீஸ்வரர் திருவாலயத்தில் தான் நம்ம நின்று நம்ம உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போது நாம் இந்த கோயில் எப்படி கட்டிகிட்டு இருக்குது, அதோட கட்டுற பணி என்னென்ன ஸ்டேஜில் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு நம்ம போய் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சத்தீஸ்வரரோட திரு ஆலயங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிஞ்சு அதுக்கப்புறம் கோயிலோட தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் இது கோயிலோட பணி வந்து கொண்டு வந்தாச்சுங்க. கல் முழுமையாக வந்து லைனாக இதோட கல் அடிக்காச்சுங்க. உள்ளே வந்து ஃபவுண்டேஷன் முடிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க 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 சின்னாம்பு, கடுக்காய், கருப்பட்டி தண்ணி மூலியமாகவும் கருங்கல்கள் மூலியமாகவும் தான் இதை வச்சு நம்ம கோயிலை கட்டியிருக்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தையல் நாயகி அம்மன் அம்பாளோட சன்னதிங்க. அம்பாள் சன்னதியோட திருப்பணி வேலைகள் நடந்துட்டு இருக்கிறத தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அம்பாள் சன்னதியும் பேஸ்மெண்ட் வேலையெல்லாம் முடிஞ்சு அடுத்தது நாம் இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட விநாயகர் சன்னதிங்க. விநாயகர் சன்னதி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேலே கொண்டு வந்தாச்சுங்க. விநாயகர் சன்னதி வேலை முழுக்க முழுக்க கல்லுலேயே வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக இது மேலே வந்திருக்குன்னு இமேஜின் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த கோயில் முழுக்க முழுக்க நம்ம கட்டி முடிக்கிறப்போ ஒவ்வொரு விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அவ்வளோ அழகாக சிற்ப வேலைகள் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறாங்க. இதோட கோயிலோட ஸ்ட்ரக்சரும் நம்ம பார்த்தாச்சு. இதுலேயும் பாருங்கள், கட்டிங் பண்ணி அந்த அளவுக்கு திருப்பணியை பண்ணிகிட்ருக்கிறது உங்களுக்கு நல்லாவே இந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தா தெரியும்னு நான் நினைக்கிறேங்க. அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து என்னென்னா நம்ம முருகன் சன்னதி பார்க்க போகலாங்க. முருகன் சன்னதிக்கு முன்னாடி இங்கே நம்ம சின்னாம்பு பற்றி சொல்லிகிட்டு இருந்தோம்ல, அந்த சின்னாம்பு தண்ணி, சின்னாம்போட கலவைங்க. அது சின்னாம்பு கலவை தான் இப்போ பார்க்குறோம். சின்னாம்பு, மணல், கருப்பட்டி வச்சு பண்ணிகிட்டு இருக்கிற கலவைங்க. அந்த கலவையும் அதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தெரியும். அதுதான் அந்த கருப்பட்டி தண்ணி ஊற்றி இருக்கிற இதுதான் அந்த ப்ரௌன் கலரில் வருதுங்க. இந்த ஃபவுண்டேஷன் நம்ம அதுதான் பண்ணியிருக்கிறோம். எங்கேயும் நம்ம வந்து சிமெண்ட்டு யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப குறிக்கோளோடு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. முருகன் சன்னதிக்கு போகலாங்க. முருகன் சன்னதி பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். எவ்வளோ அற்புதமாக கருவறையை தாண்டி நம்ம போயிட்டுருக்குறோம். முருகன் சன்னதிக்கான வேலை, அதோட ஃபவுண்டேஷன் வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ என்னென்னா நம்ம ஃபுல்லாக க்யூரிங்க்கான டைம் எடுக்கிறதுக்காக இப்போ 4 விதமான சன்னதிக்கும் லைனாக ஒவ்வொரு இதாக வருவோம். ஒரு கல் வரிசை அடிக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு வரக்கு மினிமம் 15 to 20 நாள் கழித்து தான் அடுத்த கல் அந்த இடத்துல அடுக்க முடியும். இப்போது எல்லா பரப்பும் அட் அ டைமில் நடந்துட்டு இருக்கங்காட்டி உங்களுக்கு வேலையும் ரொம்ப சீக்கிரமாக நடந்துருக்குது. பாருங்கள், நம்மளோட சிவனோட கருவறைக்கு பக்கத்தில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோங்க. இங்கே ஃபவுண்டைன் வேலை முடிஞ்சு எவ்வளோ அழகாக ஃபுல்லாக சூப்பராக பண்ணிகிட்ருக்குறோம். இங்கேருந்து பார்த்தா கோயிலோட வியூவே நல்லா தெரியும். அந்த பக்கம் இருக்கிற பெருமாள் கோயில் வியூவோடு சேர்ந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக, எவ்வளோ அழகாக நம்மளோட கனவு எவ்வளோ தொலைநோக்கு பார்வையோடு பண்ணிகிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாம் கோயிலில் இருக்கிற தீர்த்த கிணறுங்க. தீர்த்த கிணறு வந்து தூர்வாரி தீர்த்த கிணறுக்கான வேலையை ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டுங்க அந்த தீர்த்த கிணறை ரெடி பண்ணிகிட்டு இருக்குதுங்க. இங்கே வந்து இது ஒரு சிறப்பு அம்சமாக வரப்போகுதுங்க. தீர்த்த கிணறும் நம்ம வந்து சிமெண்ட் யூஸ் பண்ணாமல் பண்ணணுங்கிறது தான் நம்மளோட பெரிய சேலஞ்சாக நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கல்கள் வந்துட்டு இருக்குது இல்லைங்க, அந்த கல்கள் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து வந்துட்டு இருக்கிற கல்களை வந்து சேமிக்கிற ஒரு கிடங்கும். அங்கே கல்கள் வந்து இன்னைக்கு கூட 2 லோடு கல் வந்ததுங்க. எவ்வளோ கல்கள் நம்ம இங்கே குள்ளே கொண்டு வந்து சேமிச்சிட்டு இருக்கிறோம் நம்ம திருப்பணி வேலைக்காக. ஏன் நினச்சி பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம எப்படியெல்லாம் மிஷினரிஸ் வச்சு நம்ம எவ்வளோ அழகாக இந்த கல்லை கொண்டு வந்து இங்கே சேர்த்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் குதிரையும் யானைகளோட உதவிகளோட பண்ணின விஷயத்தை இன்றைக்கி எவ்வளோ மிஷினரிஸ் மூலிமா எவ்வளோ சிம்பிளாக அழகாக கொண்டு வந்து சேர்த்தி அந்த கல்கள் வேலைக்கு கல்களாக கொண்டு வந்து நாங்கள் உள்ளே இறக்கிட்டு இருக்குதுங்க. இங்கே இது பிரம்மாண்டமான சிவாலயத்தை நம்ம உருவாக்குறதுக்காக இங்கே பல பேர்த்தோட ஒர்க்கு இங்கே நடந்துட்டு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எவ்வளோ தீவிரமாக இவங்கெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நுண்ணியமான வேலைகள், துல்லியமான வேலைகளை செஞ்சு இந்த திருப்பணி வேலையை வெகு வேகமாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
கோயிலோட பணி எல்லாமே பார்த்தோம். நம்ம சதீஸ்வரரும் அம்பாளையும் நம்ம பாலாலயம் பண்ணி நம்ம கொண்டு வந்து இங்கே தான் அந்த சிவனையும் அம்மனையும் நம்ம இங்கே தான் கொண்டு வந்து பாலாலயம் பண்ணி அதோட சக்தியை இங்கே வச்சிருக்கோம். நம்ம எடுத்துட்டு இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1 மணி ஆகுதுங்க. 1 மணிக்கு இங்கே எவ்வளோ வெகு தீவிரமாக வேலை நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். இந்த 800 வருஷம் பழமையான திருக்கோயிலில் நம்ம இன்னும் பிரம்மாண்டமாக இங்கே நம்ம ஈரோட்டில் கஸ்பாபேட்டையில் நாம் சதீஸ்வரர் இப்போ எழுந்து வந்துகிட்டு இருக்கிறாருங்க. இதில் உங்களோட பங்களிப்பு கண்டிப்பாக தேவைங்க. இந்த பங்களிப்பில் நீங்களும் ஒரு சின்ன பார்ட்டாவது நம்ம இருக்கணும் அப்படின்னா மினிமம் 101 ரூபாயிலிருந்து நம்ம 401 ரூபா வரைக்கும் மாதந்தோறும் நாம் நம் நன்கொடையாக கொடுக்கறதுக்காக ஒரு குழு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளோட வெப்சைட் லிங்க் கீழே இருக்குதுங்க. அந்த லிங்க் satheeswarartemple.comங்கிற லிங்க்கில் போயிட்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைகிறதுக்கான லிங்க்கும் இருக்கும். நீங்கள் அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் மாதம் தவறாமல் இந்த கோயிலோட திருப்பணி, ஏன்னா இது எல்லாரும் சேர்ந்து நாம் அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் கட்டினாங்கன்னா அந்த விஷயத்தை நாம் இப்போ பண்ணணும்னா இந்த மாதிரி க்ரௌட் ஃபண்டிங் மூலியமாக தான் பண்ண முடியும். நீங்களும் இந்த கோயில் ஒரு பார்ட்டாக இருங்க. உங்களோட நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன உதவியும் இந்த கோயிலை பல்லாயிரம் வருஷம் மேலோங்கி கொண்டு வரும். சிவனுக்கு செய்கிற பணி மிகப்பெரிய பணியை, மிகப்பெரிய புண்ணியத்தை நம்ம தேடி வரும். உங்களோட பார்ட் இதில் தேவைங்க. ஓம் நமச்சிவாயா.